எஸ் எஸ் ஞானசேகரன் பேரு. பட்டுக்கோட்டை பக்கத்துல புனவாசல் ஒரு கிராமம். அந்த கிராமத்து பக்கத்துல அந்த தோட்டம் ஒன்று இருக்கு. அந்த கன்று வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வச்சாங்க. அந்த கண்ணுடைய மரத்தை சுத்தளவு அஞ்சு அடி சுத்தளவு இருக்கு, நாற்பது அடி உயரம் மாம்பழம் இருக்கு. அது என்ன மரம் தெரியல.
பட்டுக்கோட்டை தாலுகாவில புனல்வாசல் விவசாயிகளுடைய கேள்விதான் இது. ஆப்பிரிக்கன் தேக்குன்னு சொல்லுவாங்க, காயா மகோகனின்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாமே ஒண்ணுதான். இதனுடைய சயின்டிபிக் நேம் பார்த்தீங்கன்னு சொன்னா காயா செனகனென்சிஸ் சொல்றது. இப்பவே இந்த மரத்தை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கேட்டால் நம்புறீங்களா? அந்த வகையில தான் இந்த விவசாயி கேட்கிறாரு. ஆகையால் நீங்க ஒரு தடையாவது இந்த மரத்தை பார்த்துக்கிட்டு உங்க தோட்டங்கள் நடவு செய்து விவசாயிகள் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பேங்க் டெபாசிட்டாக மரத்தை வளர்ப்போம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். நன்றி, வணக்கம்.